Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் IRS Saravanakumaran sir இணைகிறார். வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.
jammukashmir 1931ஆம் ஆண்டு அங்கே இருந்த மகாராஜா ஹரிசிங் அவங்களுடைய டோக்லா படை வந்து காஷ்மீர் மக்களை சுட்டு கொன்றது. அந்த தினத்தை ஆண்டுதோறும் ஜூலை 13ஆம் தேதி தியாகிகள் தினமாக கடைபிடிக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சியில் தான் ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் omarabdullah போகிறாரு. அது யூனியன் பிரதேசம்னால போலீஸ் அனுமதிக்கலை. அது அனுமதிக்காமல் ஒரு காம்பவுண்ட் சுவரை தாண்டி குதிச்சு ஒரு முதலமைச்சர் இப்படி போய் பார்க்க வேண்டிய நிலைமையை உருவாக்கிட்டீங்கன்னு அரசியல் ரீதியான ஒரு விமர்சனங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த தியாகிகள் தினம் அப்படின்றதுக்கான வரலாறு என்ன? அப்போ அங்கே ஜம்மு காஷ்மீரில் இருந்த மகாராஜான்ற ஒரு ஹரிசிங் அந்த மாதிரியான காலகட்டத்தில் அவங்க தான் இருந்தாங்களா?
அதாவது 1931 ஹரிசிங் மகாராஜா டோக்ராவுடைய கிங்டத்தோடைய ஒரு கடைசி அரசர்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்தியாவில் 1947ல் ஒரு 562 பிரின்சிபாலிட்டிஸ்ன்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஜமீன்லேருந்து, ராஜாலேருந்து, நிசாம்லேருந்து எல்லாம் இருந்தாங்க. இதில் வந்து ரெண்டு பெரிய விஷயம் வந்து ஒன்று ஹைதராபாத் நிசாமும், இன்னொன்று காஷ்மீருடைய ஸ்டேட்டும். இவங்க இப்போ இந்த சுதந்திரம் ஆன உடனே அந்த பீரியடில் வந்து யார் பக்கம் போகலாங்கும்போது பிரிட்டிஷ் ஒரு 3 ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த பிரின்சிபாலிட்டிலாம் பிரிட்டிஷ் கீழே இருந்தவங்க, பிரிட்டிஷோட சோவர்னிட்டி கீழே இருந்தவங்க. பட் அவங்க அவங்களோட இன்டர்னல் அஃபேர்ஸ் அவங்க ராஜா மாரியே இருந்தாங்க, அவங்க ஜமீன் மாரியே இருந்தாங்க. ஸோ அவங்க 3 ஆஃபர் கொடுக்குறாங்க. நீ இந்தியாவுக்கு வரலாம், பாகிஸ்தானுக்கும் போகலாம், இல்லை நீ தனியாகவும் இருந்துக்கலாம்னு. அதில் தனியாக இருந்துக்கலாம்னு நினச்ச ஒரு சமஸ்தானம் இல்லை ஒரு நாடு வந்து காஷ்மீர். ஹிந்து கிங்க ஹரிசிங் இருக்கார். ஹிந்துங்கிறால ஹிந்துயிசம் கிங்கு. மெஜாரிட்டி மக்கள் காஷ்மீரில் மெஜாரிட்டி மக்கள் முஸ்லீம்ஸ். இதுதான் நம்ம கான்டெக்ஸ்ட். 31 என்ன நடக்குது அங்கே வந்து இந்த ராஜாவுடைய ஆட்சியில் வந்து அப்துல் காதிர் அப்படின்னு ஒரு ஆர்டினரியான ஒரு சிட்டிசனுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம். ஒரு அவர் என்ன சொல்கிறார், ஏதோ ஒரு இடத்துல இந்த கிங்கை பற்றி தப்பாக பேசுகிறார். அப்போ செடிஷன் ஆக்ட் வந்துடுது. அவரை செடிஷனில் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கி வரைக்கும் செடிஷனில் கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு தான். ஸோ அப்போ அதை போடும்போது ஒரு பெரிய போராட்டம் நடக்குது, அவரை செடிஷனில் போடக்கூடாதுன்னு. அப்போ அதில் ஃபயரிங் ஆகுது. இது நீங்கள் வந்து ஒரு ராஜ்யம், ஒரு ஸ்டேட்டு, ஒரு அசம்பிளி, அதில் சுற்றி இருக்கிற ஒரு சோவர்னிட்டி, அதை சேலஞ்ச் பண்ணுற ஒருத்தனுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு, அதை எதிர்த்து போராடுறவங்களோட ஒரு சண்டை, ஒரு மக்களோட வாக்குவாதம், வாக்குவாதத்தோட ஒரு சண்டைகள் வருது, அதில் ஒரு ஃபயர் ஆகுது. ஸோ இது வந்து காஷ்மீருடைய கிங்டம், காஷ்மீரோட கிங்கு, சப்ஜெக்ட் எல்லா ரிலீஜன்லேருந்து இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அந்த போராட்டம் பெரும்பாலும் காஷ்மீர் முஸ்லீம்கள் நடத்தப்பட்டது. ஏன்னா இந்த பர்சன் இன் சப்ஜெக்ட் வந்து அப்துல் காதிர் வந்து காஷ்மீர். ஸோ அந்த ஃபயரிங்கில் ஒரு 22 பேர் இறந்துடுறாங்க. இந்த இன்சிடெண்ட்டை வந்து ஒரு நார்மலான இப்போ thoothukudi இன்சிடெண்ட்டு ஃபயரிங் ஆகுது. இப்போ சுட்டவங்களும் கொல்லப்பட்டவங்களும் வேறு வேறு கண்ட்ரியா, வேறு வேறு ரூலராக, சப்ஜெக்டாக. thoothukudi ங்கிறது தமிழ்நாடுடைய இதில் இருக்குது. அவங்க ஒரு போராட்டம் நடத்துனாங்க ஸ்டெர்லைட்டுக்காக. அதில் ஒரு காவல்துறைக்கு அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு. அப்போ ஃபயரிங் ஆகல, இறந்துடுறாங்க. இப்போ அவங்க வந்து அந்நிய ஆதிக்கத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம், நாங்கள்லாம் தியாகிகள் அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாதிக்க ஸ்டெர்லைட்டில் அவங்க தியாகிகள் ஆயிடுறாங்க. ஸ்டெர்லைட் விஷயங்கள் நார்மலாக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு எங்கள் அரசு இல்லை, அது வேற ஒரு அரசு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னா நான் வந்து உங்களுக்கு எதிராக போராடின மாதிரி வந்துடுது. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அரசுக்கு எதிராக ஒரு போராட்டம்,
போராட்டம். ஸோ இதுவுமே அரசுக்கு எதிரான ஒரு போராட்டம். ஆனால் இந்த போராட்டத்தோட அர்த்தம் வந்து காஷ்மீருடைய செப்பரேஷன், காஷ்மீருடைய இண்டிபெண்டன்ஸு, காஷ்மீர் மக்கள் பொலிட்டிக்கலாக ஒன்று திறந்துட்டாங்க அப்படிங்கிறத ஒரு அரசியலாக இதை ஆரம்பித்தவர் வந்து sheikabdullah. sheikabdullah வந்து 1948 அவர் அங்கே பிரைம் மினிஸ்டராக வர்றாரு. ஏன்னா காஷ்மீர் ஸ்டேட் மட்டும் தனி ஸ்டேட்டாக நம்ம ஆர்டிகல் 370 இருந்துச்சு. ஸோ அவர் வரும்போது இந்த ஒரு இதை வந்து ஒரு ஈவெண்ட்டாக கொண்டு வந்துட்டாங்க. காஷ்மீரை பொறுத்த மட்டும் பிரைம் மினிஸ்டர் இருந்துச்சு, அப்புறம் அபாலிஷ் ஆயிடுச்சு, அப்புறம் சீஃப் மினிஸ்டராக மாறிடுச்சு. முதல்ல அப்போ வாசீர்னு சொல்லுவாங்க, அதுக்கு ஒரு லீவு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ நான் எப்படி சொல்கிறேன், ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டு, ஒரு அரசுக்கு எதிரான போராட்டத்தை ஆங்கிலேயருக்கு எதிரான போராட்டம், இப்போ ஜாலியன் வாலாபாக்குன்னு சொல்கிறாரு, அப்படி கொண்டு போயிட்டாங்க. அது அப்படி கிடையாது. அது அந்த ராஜாவுக்கும் அங்கேருந்து சப்ஜெக்ட்டுக்கு நடுவில் சண்டை. நீங்கள் இந்து முஸ்லீம்ங்கிறத மறந்துடுங்க. மறந்துட்டீங்கன்னா அந்த சண்டைகள் வந்து பிரஜைகள் சண்டை தான்.
ராஜா பிரஜை.
ஸோ இதை வந்து ஒரு ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு சுதந்திர போராட்டம் அந்த மாதிரி கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் 2019 இந்த இதெல்லாம் மாறும் பொழுது 370லாம் அபாலிஷ் பண்ணும்போது இதுக்குரிய அந்த சிக்னிஃபிகன்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கிட்டாங்க. அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க அதை தனியாக போராடிக்கலாம், அது வந்து இல்லை. ஆனால் ஸ்டேட்டை பொறுத்த மட்டும் இல்லை, thoothukudi ஏன் நான் கம்பேர் பண்ணுறேன்னா, தமிழ்நாடுடைய இறையாண்மைக்கு எதிராக போராடப்பட்டது, தமிழ்நாடை சேலஞ்சு பண்ணி போராட்டப்பட்டது, தமிழ்நாடை வேறு ஒருத்தவங்க ரூல் பண்ணுறாங்க, நாங்கள் பாதிக்கப்பட்டவங்கள வேற ஆள், இந்த மாரி ஒன்று சொன்னோம்னா அது ஃபிட் ஆகாது அந்த நேரேட்டிவ். அப்படி தான் இந்த நேரேட்டிவ் வந்துருச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால ஒரு சில அரசியல் கட்சிகள் அதுலேருந்து பிரிஞ்சுக்கிட்டாங்க. ஷேக் அப்துல்லாக்கு அப்புறம் இப்போ அவருடைய பேரன் தான் உமர். sheikabdullah, farookabduiiah, Omar. அவங்க தாத்தா ஆரம்பிச்சதுனால என்னமோ தெரில, அதை வந்து அவர் ஒரு எமோஷனலாக அதை அவர் பண்ண நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளை பொறுத்த மட்டும் ஒரு அரசியல் பார்வையாளராக வரலாற்று பார்வையான பார்க்குறோன்னா, இது ஒரு ராஜாவுக்கும் அவங்க சப்ஜெக்ட் நடந்த ஒரு சின்ன சண்டை, அதில் மரணங்கள் ஆயிருச்சு. அதை வந்து பிரிட்டிஷுக்கு எதிராக jallianvallabagh அளவுக்கு கொண்டு போக முடியாது. ஏன்னா jallianvallabagh வந்து பிரிட்டிஷுக்கு எதிராக ஒரு கூட்டம் ஒரு நடக்குது, அந்த கூட்டம் ஒரு அமைதியான கூட்டம் நடக்குது, எல்லா விதமான மக்கள் இருக்காங்க, இந்தியாங்கிற ஒருமித்த கருத்துல இருக்க மக்கள் ஃபுல்லாக கூடியிருக்க இடம். அந்த இடத்துல ஒரு ஆர்மி வந்து எக்ஸ்ட்ரா போய் ஒரு ஆயுதம் இல்லாத பொதுமக்கள்கிட்ட பொதுமையாக அமைதியாக உட்காந்துருக்கணும் கொல்றாங்க. ஸோ jallianvallabagh மர்டர் வந்து இந்த இதோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அது வந்து பிரிட்டிஷுக்கு எதிராக போராடப்பட்டது. இது அவங்க ராஜாவுக்கும் மக்களுக்கும் 48க்கு அப்புறம் தான் இந்தியாவுக்குள்ளே வருது. இந்த ஸ்டோரியில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ வந்து இது வந்து இந்து முஸ்லீம் ட்விஸ்டாக இருந்தாலும் ஒரு சில அரசியல் பிரச்சனைகள் வந்துடுது. அந்த காலத்தில் ஒரு ராஜாவும் பிரஜைகளும் ஒரே மதமாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜுனாகாத்துன்னு ஒரு குஜராத்தில் ஒரு ஜமீன், ஒரு பிரின்ஸ்லி ஸ்டேட். இந்த ஜுனாகாத்தோட கிங்கு வந்து முஸ்லீம், மெஜாரிட்டி மக்கள் இந்து. சுதந்திரமானவனா அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து பாகிஸ்தானோட சேர போகிறேன்றார். அப்போ இந்து மக்கள்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க, நாங்கள் மெஜாரிட்டி இருக்கோம், நாங்கள் இந்தியாவோட தான் இருப்போம்னு பிரச்சனை பண்ணுறாங்க. அப்பயுமே இந்தியா என்ன பண்ணுதுன்னா ஒரு பிளபிசைட் வச்சு அவங்களெல்லாம் கேட்டு அவங்கள சேர்த்துக்கிறாங்க. காஷ்மீர் ராஜா என்ன பண்ணுறாரு ஹரிசிங்க, தோ ஒரு ஹிந்துவாக இருந்தால் கூட இந்தியாவோட சேரணும்னு சொல்லவே இல்லை, நான் தனியாக தான் இருக்க போகிறேன்றார். sheikabdullah தான் இந்தியாவில் சேருங்கன்னு சொல்கிறார். யார? ஹரிசிங்க, நீங்கள் இந்தியாவில் சேர்ந்துருங்க, பாகிஸ்தான் வேணான்னு சொல்கிறார். அவர் தான் சொல்கிறார். இந்த முடிவு எடுக்கக்குள்ளேயும் பாகிஸ்தான்லேருந்து அஃப்ரிதிஸ்ன்னு சொல்லி ஒரு ட்ரைபல் குரூப் வந்து ஒரு வேப்பனோட உள்ளே வந்துடுறாங்க காஷ்மீருக்குள்ளே. அதை தான் இந்தியன் ஆர்மி போய் தடுக்குது. அதுக்கப்புறம் தான் அவங்க கையெழுத்து போடுறாங்க, இந்தியாவோட சேருது. சேரும் பொழுதும் அவங்களுக்கு சில விஷயங்களில் இப்போ இது இருந்ததுனால இந்த ஆர்டிகல் 370 ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன், நான் தனி ஸ்டேட்டு, தனி கான்ஸ்டியூஷன், தனி ஃப்ளாகு, இதெல்லாம் தான் ஆர்டிகல் 370 இருந்துச்சு. இப்போ நாங்கள் எப்படி பார்ப்போம் ஒரு அரசியல் பார்வையாளராக, காஷ்மீரில் எல்லாமே தனித்தனி ஸ்டேட்டு தான். தமிழ்நாடு தனி ஸ்டேட்டு தான், ஆந்திரா தனி, கர்நாடகா தனி, பெங்கால் தனி, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கான்செப்டில் தனித்தன்மையோடு இருக்கும். இந்தியா யூனியன் ஒன்று நீங்கள் கிரியேட் பண்ணும்பொழுது ஒவ்வொரு தனித்தன்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. இது எல்லாம் சேர்த்து இந்தியான்னு அந்த காலத்தில் அவங்க ஏன் உருவாக்குனாங்க சுதந்திரம் அடைஞ்ச உடனே அப்படின்னு பார்த்தா, ஒரு உணர்வுகளையும் ஒரு நிலப்பரப்புலையும் ஒரு காலம் காலமாக வர்ற ஒரு கலாச்சார அடிப்படையிலையும் நம்மலாம் இந்தியா அப்படிங்கிற உணர்வுபூர்வமாக தான் அந்த ஸ்டேட் ஃபார்ம் ஆகுது. லாங்குவேஜ் வேறு, சாப்பாடு வேறு, நிறைய கல்ச்சுரல் வேரியேஷன் இருந்தாலும் உணர்வு அடிப்படையில் அது வருது. அந்த உணர்வுக்குள்ளே காஷ்மீரும் வருது. வேறு மதமாக இருந்தால் கூட, அங்கே மெஜாரிட்டி வேறு மதமாக இருந்தால் கூட, அந்த நேரத்தில் ஒரு அவசரத்தில் ஒரு ப்ரெஷர் பண்ணும்போது இந்தியா ஒத்துக்குது, ஓகே அவங்களுக்கு ஒரு தனி இது. இதே 370 சிக்கிமுக்கு இருந்துச்சு. 370லே வேரியஸ் ஏ பி சிடின்னு 3 இருக்குது. ஆனால் அதில் இவ்வளோ ப்ரிவிலேஜ் இல்லை. இப்போ இந்த ப்ரிவிலேஜ் ஒரு காலத்துக்கு அப்புறம் தேவையில்லைன்னு இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து அந்த ப்ரிவிலேஜ்னால சில பிரச்சனைகள் வருது. இதை மற்ற ஸ்டேட்டும் கேட்பாங்க, எல்லாத்துக்கும் தனித்தன்மையாக வைக்கணும். நம்ம இந்தியன் யூனியன் கான்ஸ்டியூஷனுக்குள்ளேயே இருக்குது. இதனால் அந்த ப்ரிவிலேஜை எடுக்கிறோம். இந்த ப்ரிவிலேஜ் எடுக்கும் பொழுது, இந்த ப்ரிவிலேஜ்னு ஏன் சொல்கிறோன்னா, அது மற்ற ஸ்டேட்டுக்கு இல்லை, ஒரே அண்ணன் தம்பிக்குள்ளே ஒருத்தனுக்கு இருக்குது ஒருத்தனுக்கு இல்லைன்னா அது ப்ரிவிலேஜ் ஆகிடுது. எடுக்கும்போது இந்த மாதிரியான சில ஈவெண்ட்டுகள், இதை தியாகிகள் தினம்னு சொல்கிறது, இந்த மாதிரி ஈவெண்ட்டுகள் வந்து தேவையில்லாமல் வரலாற்று குழப்பங்கள் வரும். அதை அந்த இடத்துல லோக்கலில் இருக்கிறவங்க மெமரியில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு அரசருக்கு எதிராக போராடி தீர்க்கமாக உயிர் விட்டவங்களை பாராட்டுறதோட முடிஞ்சு போயிருமே தவிர, இதை காஷ்மீருடைய ஒரு இண்டிபெண்ட் காஷ்மீர் அப்படிங்கிற ஒரு யாபகத்தில் பண்ணுற மாரி போகும்போது வரலாற்றில் சில குழப்பங்கள் வரும். அதனால் அந்த லீவெல்லாம் வெக்கேஷன்லாம் தூக்கிட்டாங்க. ஸ்டேட் ஹாலிடே இருந்துச்சு. ஏன்னா இதை கொண்டு வந்ததே sheikabdullah தான். அவர் தான் இதை ஒரு பெரிய விஷயமா கொண்டு வர்றாரா 1948. அதனால் தூக்கி விடுறாங்க. இப்போ இன்னைக்கு இருக்க அரசியல் சூழ்நிலையினால ஓமர் என்ன பண்ணுறாரு, இதை ஜம்ப் பண்ணி போகும்போது இன்றைக்கி இந்தியா முழுக்க ஒரு பேசும் செய்தியாகுது. காஷ்மீருடைய ஒரு அரசியல் எழுச்சியாக அதை கொண்டு போக ட்ரை பண்ணுறாரு. விவேகானந்தர் சொல்வார், பெரும்பாலும் மதங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, மதங்களுக்குள்ள பிரச்சனை பண்ணுறதே அரசியல் தான்ட்டு, அரசியல்வாதிகள் தான் மதங்களுக்கு பிரச்சனை பண்ணுறது. இப்போ இந்தமாரி சில விஷயங்கள் வந்து ஹிந்து ராஜா, இதுவே முஸ்லீம் ராஜாவாக இருந்து என்ன இருக்கும் இந்த ஸ்டோரி?
இந்த பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கும்.
காஷ்மீர் இண்டிபெண்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா காஷ்மீரோட அந்த ராஜா முஸ்லீம் ராஜா இருந்திருப்பாருன்னு வச்சுங்க. அது ஹிந்து ராஜா, அதை எதிர்த்து ஒரு போராட்டம், அதனால இந்தியாவுக்கு எதிர்த்து ஒரு போராட்டம், இந்த மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தை உருவாக்க ட்ரை பண்ணுறாங்க அவங்க எலெக்ஷனுக்காக அப்படிங்கிறது தான் என்னோட பார்வையாக இருக்குது. ஏன்னா அந்த இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையில் பாகிஸ்தான் தன்னை முஸ்லீம் நாடாக கருதி முஸ்லீம்லாம் இங்கே வரணும்னு சொல்லி அந்த அடிப்படையில் தான் பிரிவினையே கொள்றாங்க. இந்தியா அந்த நேரத்தில் தன்னை செக்குலர் நாடாக அறிவிச்சுக்கிட்டு அவங்க பிரியிறாங்க. அவங்க வந்து நீ முஸ்லீம்னு கேட்குற, அப்போ நான் யார்? ஹிந்து. ஆனால் அவங்க வந்து செக்குலர், முஸ்லீம்கள் இருக்கிறவங்க இருந்துக்கலான்றாங்க. அதனால தான் இந்தியாவில் இருந்த முஸ்லீம் நிறைய பேர் போகலை. பாகிஸ்தானில் அத்தனை ஹிந்துக்களும் வெளியே வந்தாங்க. பாகிஸ்தானில் இருக்க 90% ஹிந்துக்கள் வெளியே வந்தாங்க, 90%. இந்தியாவில் ஒரு 15-20% முஸ்லீம்கள் தான் வெளியவே போனாங்க பாகிஸ்தானுக்கு. மற்றபடி பாகிஸ்தானில் இருந்தவங்க தான் இருந்தாங்க. ஸோ மக்கள் தொகை நமக்கு டக்குன்னு ஒரு இந்த லேண்ட் வெஸ் பீப்புள் ரேஷியோ இருக்குது பாருங்கள், அதில் கூடுனதுக்கு காரணம் இந்த பஞ்சாயத்து தான். ஸோ என்னைய பொறுத்த மட்டும் ஒரு சரியான முடிவாக இந்தியா அந்த நேரத்தில் எடுத்ததுன்னா, நம்மளுடைய பாரம்பரியம் இந்த செக்குலரிசம் தான். நம்மளுடைய இந்தியன் ட்ரெடிஷனை எல்லாத்தையும் பொதுவாக பார்க்குறப்பாங்க, அது மொழியாக இருந்தாலும் சரி மதமாக இருந்தாலும் சரி. ஆனால் அதில் என்ன பிரச்சனைனா, ஒருத்தர் யூனிஃபார்ம் போடும்போது நீங்கள் யூனிஃபார்ம் போடலைன்னா உங்களை எப்படி வித்தியாசப்படுத்துவீங்க அப்படிங்கிற ஒரு சேலஞ்சு தான். ஸோ அந்த சேலஞ்சு தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த சேலஞ்சோட இடைவெளியை ஓமர் பயன்படுத்தியிருக்காருன்னு தான் நான் பார்க்குறேன்.
இதுக்கு முன்னாடி அந்த 370 ஆர்டிக்கல் எடுக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருந்தது. அந்த விடுமுறையெல்லாம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம், ஸ்டேட் ஹாலிடேவாக ரெண்டு பேரோடது ஸ்டேட் ஹாலிடே. ஒன்று sheikabdullah பிறந்தநாள், இன்னொன்று தியாகிகள். இது ரெண்டும் ஸ்டேட் ஹாலிடே லிஸ்ட்டில் இருந்துச்சு ரொம்ப வருஷமாக. ஏன்னா பெரும்பாலும் சிஎம்மாக இந்த ஃபேமிலி தான் இருந்தாங்க. sheikabdullah இருந்திருக்காரு, farookabduiiah இருந்திருக்காரு, உமர் இருந்திருக்காரு. ஒரு சின்ன சின்ன கேப்பில் தான் வேறு பார்ட்டிலாம் வந்திருக்காங்க. ஸோ பெரும்பாலும் இதை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ வந்து எடுத்துட்டாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த எண்ண ஓட்டம் தப்பான விஷயங்கள். சில நேரங்களில் இப்போ நீங்கள் தமிழ் புத்தாண்டு கலைஞர் மாற்றினார். எத்தனை வருஷமாக தமிழ் புத்தாண்டு சித்திரையில் இருக்குது? 2000 வருஷமாக இருக்குமா சித்திரையில் தமிழ் புத்தாண்டு? திடீர்னு அவர் தோணுது, நம்மளை தப்பாக கைட் பண்ணிட்டாங்க, ஆக்சுவலி தையில் தான் பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்களாம் ஸ்டடி பண்ணாங்க. தமிழறிஞர்களுக்குள்ள ரெண்டு வித்தியாசமாக கணிக்கிறாங்க. அதை வச்சுட்டு அவங்க வந்து இல்லை இல்லை தையில் தான் தமிழ் பிறக்குது, சித்திரையில் பிறக்கிறான்னு தப்பு, யாரோ நம்மளை அசர்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயம். சரியா? அதே மாதிரி sheikabdullah என்ன பண்ணுறாரு, 31 நடந்த ஈவெண்ட்டை 48க்கு அவர் 48ல் அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னா அதை ஒரு காஷ்மீரோட இண்டிபெண்டன்ஸாக கொண்டு வர்றாரு. சரி, அவருடைய விஷயம் எப்படி இருக்குன்னா, அவர் தான் முதல்ல வந்து இந்தியாவோட சேரன்னு சொல்கிறார். யாரை எதிர்த்து? ஜின்னாவை எதிர்த்து. அவர் தான் அவர் 8 வருஷம் கழித்து இந்தியாவில் தேவையில்லை, நான் தனி காஷ்மீர் வந்து தனி ஸ்டேட்டுன்னு அவர் தான் சொல்ல ஆசைப்படுறாரு. அதில் தான் செடிஷனில் அரெஸ்ட் ஆகிறாரு. ராஜா அரசாட்சி வேணான்னு அவர் தான் சொல்கிறாரு. ஹரிசிங் அதனால் போகிறார் வெளியே. இவர் திருப்பி தன்னை அரசராக அறிவிச்சுக்கிறார். காஷ்மீரோட சுல்தான் நான் தான் அனௌன்ஸ் பண்ணுறாரு. ரெண்டு மாறுபட்ட விஷயங்கள் பார்க்குறீங்களா? இந்தியாவோட இருக்குன்னு சொன்னவர் தனி காஷ்மீர்ன்றாரு, மக்களாட்சின்னு சொன்னவர் சுல்தானி காஷ்மீர்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியும் தொடருது. அதுக்கு ஒரு பயன்பட வச்சுக்கிட்டாரு. இது தவறுங்கனால அரசு வந்து ஸ்டேட் ஹாலிடேலேருந்து, இது ஒரு உண்மையிலே ஒரு ஸ்டேட் ஈவெண்ட்டு கிடையாது இல்லையா? ஒரு ஸ்டேட் ஈவெண்ட்டில் ஆங்கிலேயர் எதிர்த்து நீங்கள் சண்டை போட்டு ஒரு விஷயம் சாதிக்கும்போது தண்டி மார்ச்சோ இல்லை இந்த விஷயங்கள்லாம் வந்து ஆங்கிலேயர் சண்டை போடும்போது அது வருது. நீங்கள் உங்கள் ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கும் ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட்டு, உங்கள் இடத்த எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் டிஸ்பியூட் பண்ணுறீங்க, அதை நீங்கள் இந்தியாவுக்கு எதிராக ஆதரவாக போராடுனீங்கன்னு சொல்ல முடியுமா? ஸோ இந்தியாவுடைய கான்செப்டில் இந்த போராட்டம் முக்கியத்துவம் அல்ல அப்படின்னால அது வந்து நீங்கள் உங்கள் தனிப்பட்டதாக வச்சுக்கோங்க. இந்தியா லெவலில் அது இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு அவங்க பிரிக்கிறாங்க. அதை ஒரு வேளை அவங்க தாத்தா ஆரம்பித்து வச்சதுனால அதை விடக்கூடாதுன்னு பேரன் ட்ரை பண்ணுறாரு.
நன்றிங்க சார்.